திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் ஆயக்குடி கிராமம் அருள்மிகு சோழீஸ்வரர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு திருவிழா மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணிக்குள் திருக்குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. மொத்த மதிப்பீடு தொகை ரூபாய் எழுபது லட்சம். பழனி தேவஸ்தானத்தின் கீழ் நடைபெறும் திருக்கோவில்களில் ஒன்றான ஆயக்குடி அருள்மிகு சோழீஸ்வரர் திருக்கோவிலில் இதற்கு முன்பு திருக்குடமுழுக்கு நடைபெற்றதாக எந்த ஆவணச் சான்றும் இல்லை. எனவே இவ்வாண்டில் நடைபெற்ற இவ்விழா அந்த திருக்கோவிலின் முதல் முறையான திரு குடமுழுக்கு விழா ஆகும். மேலும் பழனி தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில்களில் தற்போதைய அரசு பொறுப்பேற்றது முதல் இன்று வரை நடைபெற்றுள்ள பதினான்காவது திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நிகழ்வாகும்.